நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இதே மாதிரி பிஸ்னஸில் தொடர்ந்து முன்னேறிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை பார்த்து தான் இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் வயிறேறிவாங்க. அதை பார்த்து நம்ம கண்டிப்பாக சந்தோஷப்படுவோம். சரி, வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் எதுக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னா, நம்ம இலக்கியாவை எப்போ இந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணோம், எப்போ நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படுவோம் அப்படின்னு காத்துட்ருக்காங்க. அந்த ஆசைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க நம்ம இலக்கியா. அப்படி மட்டும் நடந்தால் எத்தனை பேர் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. சரி வாங்க, வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா அப்படியே என்னதான் பிளான் போட போகிறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு இப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் எதிர்பார்க்காத விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ஆனால் அந்த கடவுளோட ஒரு நல்ல ஒரு ஆசையால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 250 கோடி ரூபாய் பிஸ்னஸை பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை கூட ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 4-5 வீடு பார்த்தீங்கன்னாக்கா புக் ஆகிடுச்சு. அதுக்கான அட்வான்ஸ் பணமும் வந்துருச்சு. நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். கூடிய சீக்கிரமே நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிஸ்னஸை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி முடிச்சு நம்ம கௌதம் சார் மறுபடியும் வரப்போகிற வருஷத்தில் நம்பர் 1 பிஸ்னஸ்மேன் அவார்டை வாங்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கோங்க. அதே சமயத்தில் இதெல்லாம் பார்த்து இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா வயிறேறிவாங்க. அதே சமயத்தில் இன்னும் வரப்போகிற எபிசோட்ஸில் நிறைய குடைச்சல் கொடுப்பாங்க இந்த பிஸ்னஸ் எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக. அதே சமயத்தில் இது போன எபிசோட்லேயே போன இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ்கிட்ட நிறைய பணத்தையும் கொடுத்து போலியான ஆதாரத்தையும் இந்த அஞ்சலி பையனுக்கு உருவாக்கி கொடுத்துட்டாங்க. அந்த போலீஸும் பையனுக்கு நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு பக்கம் என்னது எஃப்ஐஆர் எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம இலக்கிய பையனுக்கு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி மட்டும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா நம்ம கௌதம் சார் பையனுக்கு நல்லபடியாக பிஸ்னஸ் செய்ய மாட்டாங்க. நம்ம கௌதம் சார் எல்லாம் நிம்மதியாக எந்த ஒரு வேலையும் வந்து செய்ய முடியாது. நம்ம கௌதம் சார் கூட பக்கம் துணையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அஞ்சலியோடைய பிளானை எப்படியாச்சும் முறியடிக்கணும், நம்ம போலீஸ்கிட்ட வந்து மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக நம்ம இலக்கிய பையனுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு யோசிக்கும் போது தான் கண்டிப்பாக இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை வெளியே தெரியப்படுத்துறதை தவிர வேறு வழியே வந்து கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி பல முயற்சி பண்ணோம், ஆனால் இந்த அஞ்சலி வந்து தப்பிச்சிட்டா. இந்த முறை வந்து அது மாதிரி வந்து ஆகக்கூடாது. கண்டிப்பாக இந்த அஞ்சலி மாற்ற மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணோம் அப்படின்றதுக்காக நம்ம ஜானகி அம்மா கிட்ட கால் பண்ணி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் எனக்கு போலீஸ்கிட்ட எல்லா ஆதாரத்தையும் போலியை கொடுத்து என்னை அரெஸ்ட் பண்ண எனக்கு தயாராக இருக்காங்க. இப்போ எனக்கு வேறு வழியே வந்து கிடையாது. இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை ஆதாரத்தோடு நிரூபிக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியம் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம இலக்கியமும் சேர்ந்து சரியான ஒரு பிளானை போட்டு இந்த அஞ்சலியை எனக்கு வரப்போகிற எபிசோடில் மாட்ட வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் வந்து இறங்க போகிறாங்க. கண்டிப்பாக இந்த முறை இந்த அஞ்சலி தப்பிக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 7-8 மாதமாக இந்த அஞ்சலி பையனுக்கு மாட்டாமல் இதே மாதிரி போய் சொல்லி ஊரையே வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த முறை இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்துக்கு ஒரு முடிவு கடிச்சே ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வர போகிற எபிசோடில் என்னவெல்லாம் சுவாரஸ்யங்கள் அரங்கேற போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.